சமத்காரி அனுமன் கோயிலுக்கு வந்திருக்கும் மனிஷா சோப்ராவின் வேண்டுகோள் சற்று வித்தியாசமானது. இவர் தனது மகளுக்கு கனடா விசா கிடைக்க வேண்டும் என இந்த கோயிலில் பிரார்த்தனை மேற்கொண்டிருக்கிறார். இவர் மட்டுமல்ல, இவரை போல நூற்றுக்கணக்கானவர்கள் விசா கிடைக்க வேண்டும் என இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கின்றனர். இந்தியர்கள் பெரும்பாலானோர் கனடா, அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு மேற்படிப்பை தொடரவும் வேலை தேடியும் செல்கின்றனர். ஆனால் சமீப காலங்களாக இந்த நாடுகள் தங்கள் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய விசா விதிகளை கடுமையாக்கி வருகின்றன. இதனால் மாணவர்களுக்கு விசா நிராகரிக்கப்படுவது மனிஷா சோப்ராவை போன்றவர்களை கவலையடையச் செய்துள்ளது. குறிப்பாக 2024ஆம் ஆண்டு மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளால் சமர்ப்பிக்கப்பட்ட சுமார் 23 லட்ச விசா விண்ணப்பங்களை கனடா அரசு நிராகரித்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு நிராகரிக்கப்பட்ட 18 லட்ச விண்ணப்பங்களை விட இது மிகவும் அதிகம் என்பதுதான் பலருக்கும் தங்களின் எதிர்காலத்தை குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
One night I was in really distress.
Visa நிராகரிப்பு செய்திகளால் நான் மிகவும் துயரத்தில் இருந்தேன். அப்போதுதான் விசா கோவில் என சொல்லப்படும் இந்த அதிசய அனுமன் கோவில் பற்றிய தகவலை இணையத்தில் பார்த்தேன். உடனே காரை எடுத்துக்கொண்டு இங்கு வந்தேன். நான் இங்கு வரத் தொடங்கி 1.5 வாரங்கள் ஆகின்றன.
Been, I think, 1.5 weeks I'm coming.
பக்தர்கள் தாங்கள் விசா விண்ணப்பித்த நாட்டின் பெயரை காகிதத்தில் எழுதி கொடுக்கின்றனர். அதை கடவுளின் முன்பு வைத்து இந்த உள்ளூர் பூசாரி பூஜை செய்கிறார்.
हमारे जो विद्यार्थी हैं तो अर्जी मनोकामना यहाँ
விசா வேண்டுதலுக்காக வருபவர்களை 41 நாட்களுக்கு மந்திரத்தை துதித்து சில பிரார்த்தனைகளில் ஈடுபடுத்தி அவர்கள் செல்ல விரும்பும் நாட்டின் பெயரை எழுதச் சொல்கிறோம். அதன் பிறகு அவர்கள் அனுமன் சாலிசா என்னும் துதிப்பாடலை பாட வேண்டும். இப்படி அனுமன் சாலிசாவை 41 நாட்களுக்கு தினமும் 11 முறை தொடர்ந்து யார் துதிக்கிறார்களோ அவர்களின் விருப்பங்கள் நிச்சயம் நிறைவேறும்.
आप हनुमान जी से प्रेरणा कीजिए और प्रेरित करके हनुमान जी से जो है उनका।
நல்ல படிப்பு, வேலை, சம்பளம் மற்றும் நல்ல வாழ்க்கையை தேடி வெளிநாடுகளுக்கு சென்று முற்றிலுமாக அங்கு குடியேற விரும்பும் பலர் இந்த கோயிலுக்கு வருவதாக மிஸ்ரா கூறுகிறார். தற்போது நிலவும் இந்த விசா சிக்கல் காரணமாக இதுபோன்ற விசா கோயில்கள் இந்தியா முழுவதிலும் உருவாகி வருகின்றன. ஒவ்வொரு நாடும் தங்களின் பாதுகாப்பு மற்றும் எல்லை தொடர்பாக எடுக்கும் கொள்கை முடிவுகளால் விசா கட்டுப்பாடுகள் கடுமையானாலும் தங்கள் எதிர்காலம் குறித்த அச்சத்தில் இருப்பவர்களுக்கு சற்று ஆறுதல் தரும் இடங்களாக இந்த கோயில்கள் இருக்கின்றன.